மக்களே, பசிக்குதுன்னு சோறு கேட்டால் எங்கள் மம்மி வெறுந்தட்டை கொடுத்து கடுப்பேற்றுறாங்க. இதில் வேற அரிக்குது. சொரிஞ்சிட்டு சொரிஞ்சதுக்கப்புறம் சோறு கேட்போம், கொடுக்குறாங்களான்னு பார்ப்போம். இப்போ சோறு கேட்கலாம். மம்மி சோறு போடு மம்மி, ரொம்ப பசிக்குது. என்னால் தட்டை வேற ரொம்ப நேரம் தூக்கிட்டு இருக்க முடியல மம்மி, சோறு போடு மம்மி. சிக்கன் மாமாம் கேட்கல மம்மி, தயிர் சோறு இருந்தாலும் பரவாயில்ல கொடுங்க, நான் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கிறேன். கொஞ்சமாக பசிக்குதுன்னு தானே கேட்குறேன், கொடுங்க மம்மி. பாருங்க வெறுந்தட்டை கடிச்சிட்டு இருக்கேன், பசிக்குது. மம்மி போடுங்க மம்மி, போடுங்க. போட மாட்டீங்க? என்ன திரும்ப வெறுந்தட்டையே கொடுக்குறீங்க? இதை தூக்கிட்டே நான் திரியிறதா? பசியில் தலை வேற சுத்துது. இதோ எங்கள் அண்ணன் வந்துட்டான், எங்கள் அண்ணன்ட்ட கேட்குறேன், நீயாவது சோறு போடு அண்ணா, பசிக்குது. போடுறா, போடு. சோறு போட மாட்டேன், போடாட்டி போடா. மம்மிக்கிட்டே போகிறேன். திரும்ப அம்மா கூப்பிட்ற, சாப்பாடு கொடுக்கலன்னு எதுக்கு கூப்பிட்ற? ஆ கூப்பிட்றான், சோறு மட்டும் கொடுக்க மாட்டேங்கிறான், போடா. அம்மா நீ போடுமா, ஒரு தாய் சாப்பாடு போடுவான்னு ஒரு உலகத்துக்கே தெரியும், போடுமா. யாருமே போடலன்னா நான் தட்டை வச்சுக்கிட்டு சேரில் உட்காந்து தர்ணா போராட்டம் பண்ண போகிறேன். இந்த சேர் யாருக்குமே கிடையாது. எனக்கு சோறு போடுற வரைக்கும் இந்த சேரை விட்டு எந்திரிக்க மாட்டேன். இன்னைக்கு இந்த தட்டை என்ன வழி பண்ணுறேன்னு பாருங்கள். சாப்பாடா தர மாட்டேங்கிறீங்க, தட்டை கடிச்சு வைக்கிறேன், புது தட்டுக்கு செலவு வைக்கிறேன். சாப்பாடு கொடுக்க மாட்டேங்கிற எதுக்குடா மூஞ்சி முன்னாடி வந்து பைத்தியக்காரன் மாதிரி பயமுறுத்திட்டு இருக்க? யார்டா கோமாளி நீ?